ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நீங்கள் கேட்டிருந்தீங்க ப்ராங்க் பண்ணுங்கள் ப்ராங்க் பண்ணுங்கள் அப்படின்னு. இன்றைக்கி நம்ம ப்ராங்க் தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ராங்க்னா, ஒருத்தர் வந்து எஸ்எம்எஸ் பண்ணியிருந்தார், நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து ஒரு கோடி ரூபா வந்து கடனாக கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டு பார்ப்போம். காரி காரி துப்புவாங்க, வாங்குவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ.
ஹலோ சித்தி.
என்னப்பா எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேன்.
ஆ தங்கச்சி பாப்பாலாம் எப்படி இருக்குது?
ஆ எல்லோரும் நல்லா இருக்காங்க.
ம்.
ம் அப்புறம் சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் சித்தி. நீங்கள் சாப்பிட்டாச்சா?
ம் ஆ சாப்பிட்டேன்ப்பா. இன்னைக்கு லீவில் தங்கச்சிமார்களுக்கு வீட்டில் இருக்காங்க.
சரி
சித்தப்பா வேலைக்கு போயிட்டாங்க.
சரி சரி.
ஆ வேலையில் இருக்கியா?
இல்லை இல்லை, வீட்டில் தான் இருக்கேன். இன்றைக்கி எனக்கு லீவு.
சரி சரி.
ஆ அதான் பேசலாம்னு நினச்சேன்.
ஆ ஆ ஆ சொல்லு சொல்லு.
ஆ இல்லை, ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுது.
அப்புறம் என்ன அமௌண்ட்டு? அமௌண்ட்டுக்கு நான் எங்கே போக? ம்
சரி, கம்மியாக தான் காசு தேவைப்படுது.
ஆ இப்போ ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் தானேப்பா கொடுப்பாங்க.
ம்.
இப்போ இந்த வட்டி பிடிப்பாங்கல்ல.
ஆமாம்.
ஆ இதுக்கப்புறம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மூணு மாதத்துக்கும் கொடுக்காம ஜனவரிலேருந்து தான் கொடுப்பாங்க.
சரி
ஆ அப்படின்னா கே கேட்டு வைக்க.
சரி, அப்புறம் கேட்டு வைக்கிறீங்களா?
எதுக்கு?
இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
என்ன பிஸ்னஸ்ஸு?
ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு.
ம் எவ்வளோ அமௌண்ட்டு?
கம்மி தான், ஒரு கோடி ரூபா.
ஒரு கோடியா?
ஆமாம்.
என்னைய பார்த்தா என்னடா காமெடியாக தெரியுதாடா? ஏண்டா நீ ஒரு கோடின்னு என்னட்ட கேட்குற?
என்ன சித்தி நீ
நான் ஏண்டா
நீ இந்த ஏற்பாடு பண்ணி தருவல, நீ தானே சொன்ன என்கிட்ட, நீ படித்து முடிச்சிடுவா, நான் சித்தி அனுப்புகிறேன், எங்கேனாலும் வேலைக்கு அனுப்புகிறேன், வெளிநாடு அனுப்புகிறேன், அங்கே அனுப்புகிறேன்னு தான் சொன்ன.
ஏன்னா திடீர்னு போட்டு ஒரு கோடி கொடுன்னு கேட்குறேன்டா. இது நானே தெரு கோடி என்கிட்ட ஒரு கோடி கேட்குறேன். இது கம்மியான அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கோடி கேட்குற.
உனக்கு இதுதானே கம்மியான அமௌண்ட்டு, நீனா இப்படி சொல்லலாமா?
அது அது சரி.
ம்.
ஏண்டா என்னைய பார்த்தா நான் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கேட்பேன் அப்படின்னு பார்த்தா கோடிக்கணக்கில் கேட்குற.
என்ன சித்தி இப்படி சொல்கிற நீ?
அது ஏன்டா
நான் உன்னைய தான் நம்பி இருந்தேன். சரி ஏதாச்சும் ரெடி பண்ணி தருவ.
இந்த ப்ராங்க் பண்ணுறியா?
ப்ராங்கா? நான் எப்படி சித்தி ப்ராங்க் பண்ணுறேன்?
ஆ ப்ராங்க் ப்ராங்க் பண்ணி வீடியோ போடலான்னு பார்க்குறியா?
வீடியோ போட வேணாம். இல்லை அப்படின்னா இல்லை சித்தி, ப்ராங்க் இதுக்கு ப்ராங்க் பண்ணுவேனா?
ஆ ஆ நான் அட சும்மா காமெடி பண்ணாதடா.
ஆ இல்லை, சும்மா உண்மையாக தான் சொல்கிறேன் சித்தி, உண்மையாக தான் சொல்கிறேன். ஏதாட்டும் பிஸ்னஸ் ஏதாட்டும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கேன்.
நீ நீ பிஸ்னஸ் பண்ணு, பத்தாயிரம் இருபதாயிரம்னா ஏற்பாடு ஏற்பாடு பண்ணலாம்.
ஆ
கோடிக்கணக்கில்னா நான் எங்கடா போகிறது? என்னை எங்கேயாவது கொண்டு அடகு வச்சுக்கோ. ஒரு லட்சம் ஒரு கோடி தராங்களான்னு பாரு. வெளிநாட்டில் வேலைக்கு விட்றியா என்னைய?
வெளிநாட்லையா?
ஆ ஏதாவது வேலைக்கு சேர்த்து விடு, ஒரு கோடி தருவாங்க.
ஏன் ஒரு ஒரு கோடி ரூபா தருவாங்களா?
அது உனக்கு தானே தெரியும்,
எனக்கு தெரியாது, அதான் கேட்குறேன்.
எனக்கு தான் தெரியாது.
சரி.
ஒரு கோடியில் என்னடா பிஸ்னஸ்ஸு?
இல்லை, டே ஒரு தேட்ரு வந்து விலைக்கு வருது.
தேட்ரா?
ஆமாம்.
தேட்ருக்கே ஒரு கோடியா?
ஆமாம்.
சரி.
அதை வச்சு இது பண்ணலான்னு பார்க்குறேன்.
ம் ம் தூத்துக்குடியிலையா?
ஆமாம், தூத்துக்குடி தான் சித்தி.
அதுக்கு ஒரு லோனை போட்டுற வேண்டியதானே?
லோன் வந்து வந்து ஐம்பது லட்ச ரூபா தான் தருவாங்களாம்.
சரி.
ஆ, வேணுமா ஒரு ஐம்பது லட்ச ரூபா ரெடி பண்ணி தர்றியா?
ஐயோ காமெடி பண்ணாதடா, எனக்கு படபடன்னு வருது நீ கேட்குறது.
ஆ, சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன், சிரிச்சிட்டு இருக்க.
நீ கே நீ கேட்க ஐம்பது லட்சம் ஒரு லட்சம் தானே வாழ்க்கையில் பார்த்ததே இல்லையேடா.
என்ன சித்தி, ஃபஸ்ட்டப்பா சம்பாதிக்கிறதானா எங்கே பீரோக்குள்ளே வச்சு வச்சிருக்கல, அதை எடு.
வந்து சாவியை தான் காணோம், தேடிக்கிட்டே இருக்கேன்.
ஆ.
வந்து சாவி இருந்தால் உடச்சி எடுத்துகிட்டு போ சித்தப்பா சம்பாதிக்கிறத. எப்போ வர்ற? வா, பீரோ உனக்காகவே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு, வேகமா வா.
அப்படியா? சரி, யார்கிட்டையும் கேட்க முடியாதா?
ம் சீரி சித்திட்ட வேணா கேளு.
சீலி சித்திட்டையா?
ஆ சரி சரி.
சரி, கேட்டு பார்க்குறேன். சரி.
என்ன சாப்பாடு?
சரி, இது ப்ராங்க் தான் பண்ணேன்.
சரி, எனக்கு நீ ப்ராங்க் தான் பண்ண.
ஏய், எங்கடா இருக்க?
ஹலோ, வீட்டிலடா.
வீட்டை செஞ்சுட்டு இருக்க?
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சாப்பிட்டுட்டு இருக்கியா?
ஆ.
என்ன சாப்பாடு?
அதான் தக்காளி கூட்டு, சோறு, முருங்கைக்காய்.
ஆ. முருங்கைக்காவா?
ம்.
சரி, மச்சான் ஒரு ஹெல்ப் பண்ணணுமே.
சொல்லு.
இல்லை, அர்ஜென்ட்டாக காசு தேவைப்படுது.
அது எப்போ கேட்குற? ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கேட்டிருக்கணும்.
ஏன்டா வச்சிருந்தியா?
ஆமாம்.
சரி, அப்போ யார்ட்டாவது ரெடி பண்ண முடியுமா?
நான் ஒரு ஆள்கிட்ட கேட்க சொன்னேன். எவ்வளோ எவ்வளோ கேட்ப?
கம்மியான காசு தான் வேணும், ஒரு கோடி ரூபா வேணும்.
கடுப்பேற்றாத. அந் ஏன் உங்கள் சித்திட்ட கேட்டு பார்க்க வேண்டியதுதான்டா.
ஒரு கோடி ரூபாவா?
ஆமாம்.
எந்த சித்திட்ட?
பெரிய சித்திட்ட, பெரிய
மாப்ப உன்கிட்ட இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
எந்த அந்த அளவுக்குலாம் இல்லைப்பா, அவ்வளோ பணக்காரன் கிடையாது நான்.
சரி, எ- எவ்வளோ ரெடி பண்ணலாம்?
ம், ஏன்டா சொல்கிற?
அச்சான் தேவைப்படுதுடா, பிஸ்னஸ் பண்ணலான்னு இது பண்ணியிருக்கேன்.
அந்த அளவுக்குலாம் என்கிட்ட காசே கிடையாதுடா. டேய், அந்த அளவுக்குலாம் சம்பாரிக்கவே முடியாதுடா என்னால்.
என்ன மாப்பிள்ள இப்படி சொல்கிற? உழைப்பாளி நீ, இப்படி சொல்லலாமா?
வலைப்பணி ஏன்டா கடுப்பேற்றுற? போட்டு போய் போகாமல் இருக்குடா.
என்ன மாப்பிள்ள, எங்கே பார்த்தாலும் எப்போ ஃபோன் அடித்தாலும் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு தான் சொல்கிற. சேர்த்து வச்சிருப்பேன்னு நினச்சேன்.
ஆ சரி, அப்படியே பத்தாயிரரூவா ப பன்னெண்டாயிரரூவா வாங்குறாங்க சம்பளம்.
என்ன மாப்பிள்ள இப்படி சொல்கிற? சரி சரி பாரு, ஏதாச்சும் கிடச்சா சொல்லு.
ம். ஆ சரி டேய்.
ஆ.